ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது மகிழ்ச்சி. நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, அமித்திஸ்ட் கல் அனைவரும் பயன்படுத்தலாமா? அதுக்கு ஏதாவது விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கா? அதுக்கு ஏதாவது ரூல் இருக்கா? இவங்க தான் பயன்படுத்தணும், இவங்க பயன்படுத்தக்கூடாது, அதை பயன்படுத்தும் போது கடைபிடிக்க வேண்டியவை, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அமித்திஸ்ட் அப்படிங்கிறது வந்து பொதுவாக வந்து நம்ம வந்து சித்தர்கள் செவ்வந்தி கல் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளி உலக அமைப்பில் பார்க்கும்போது தைவான் கல்லுன்னு இதுக்கு பேர். தைவான் கல்லுன்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். அமித்திஸ்ட் அப்படிங்கிறது வெள்ளைக்காரங்க பயன்படுத்தக்கூடியது. நம்முடைய பாரம்பரிய முறையில் சித்தர்கள் இது செவ்வந்தி கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வந்தி எங்கே இருக்கிறதோ அங்கே வந்து உனக்கு எந்த குறையும் இருக்காது அப்படின்னு நிறைய பாடல்களில் சித்தர்கள் எழுதியிருப்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு பெற்றதும் அந்த அமித்திஸ்ட் கல், செவ்வந்தி கல்லுன்னு பேர் தமிழில். இந்த அமித்திஸ்ட் கல் எங்கே இருக்கிறதோ அங்கே எந்த துர் தேவதை துர் சக்திகள் இருந்தாலும் அதை உரிந்து கொள்ளும் தன்மை கொண்டது. அப்போ அனைவருக்கும் தேவை தான், ஏன்னா எல்லாருக்குமே தேவை. குறிப்பாக மருத்துவமனை ஹாஸ்பிட்டல்ஸில் நிறைய பேர் என் டாக்டர்ஸே நிறைய பேர் என்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனை இருக்குது, ஒரு மாதிரி எங்களை அமைக்கிட்டே இருக்குது, எங்களை உட்கார விட மாட்டேங்குது, நெகட்டிவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த அமித்திஸ்ட் வச்சதுக்கப்புறம் நல்லா இருக்குது, மாற்றம் இருக்குது சார், ஆஸ்பத்திரியில் நல்ல ஒரு வேவ்ஸஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, கடைகள், வியாபார ஸ்தலங்கள் வச்சுருக்கவங்களும் இந்த அமித்திஸ்ட்டை வாங்கி வச்சு அந்த இடத்துல நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது, வரக்கூடிய கஸ்டமர் நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த அமித்திஸ்ட் கல் வந்து முழுக்க முழுக்க பாசிட்டிவே தரக்கூடியது. அதோட கூட அங்கே இருக்கக்கூடிய துர்சக்திகள், நெகட்டிவிட்டியை உரியக்கூடிய சக்தி கொண்டது இந்த கல். அப்படிப்பட்ட இந்த கல் வந்து இப்போ பொதுவாக வந்து நிறைய இடங்களில் இது விலை அதிகமாக விற்றுட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம வந்து இது வந்து உயர்ந்த நோக்கோட எல்லோரும் பயன்படுத்தணும், எல்லோரும் கிடைக்கணும் அப்படின்ட்டு பெரிய லாப நோக்கம் இல்லாமல் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒருவேளை அந்த அமித்தீஸ்ட் கல் வேணும், ஒரிஜினல் கல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஒரிஜினல் கல் கொரியர்லேயோ அல்லது தபால் மூலமோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இல்லை நீங்கள் நேரில் வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இந்த அமித்தீஸ்ட்லேயே நிறைய பேர் பயன்படுத்துவதற்காக ஏதுவாக பிரேஸ்லெட்டாகவோ டாலராகவோ கீ செயின் மாதிரியோ இப்போ நிறைய பயன்படுத்துகிறாங்க. அப்படியும் பயன்படுத்தலாம். அப்படியே அந்த ராவா அந்த கல்லாவே வைக்காமல் அதை வந்து சைஸ் பண்ணி நமக்கு ஏற்றாற் போகல பயன்படுத்தி கொள்ளலாம், தவறு இல்லை. அமித்தீஸ்ட் பயன்படுத்துவதோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய நேர்மறையான விஷயம் அதிகமாகணும், எதிர்மறையான நெகட்டிவிட்டியான விஷயம் குறையணுங்கிறது தான். அது எல்லாருக்குமே தேவை. எல்லோருக்குமே நெகட்டிவிட்டியும் இருக்கும், பாசிட்டிவிட்டியும் இருக்கும். அதனால் இதுக்கு ஜாதி, மதம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பணக்காரன் ஏழை கிடையாது, எந்த கட்டுப்பாடும் இல்லை. நாம் இருக்கக்கூடிய அறையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களோட சேர்த்து வச்சுக்கலாம். ஒரு பர்ஸில் வச்சுக்கலாம், கீ செயினாக வச்சுக்கலாம், பீரோ சாவி, வீட்டு சாவியோடு வச்சுக்கலாம். இப்படி நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பயன்படுத்தலாம். இந்த அமித்தீஸ்ட் கல் ஒரு அற்புதமானது. சித்தர்கள் செவ்வந்தி கல்லுன்னு சொல்லி நிறைய பாடல்கள் இதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கல்லை பயன்படுத்தி எல்லோரும் பயன்பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நம்முடைய Srividya Channel ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா அந்த லைக் பண்ண பண்ண யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குற மாதிரி முன்னாடி காட்டும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறதுக்கும் அது உதவியாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.